Surprise visit. அண்ணி மூஞ்சி காமியா. இதுதான் போஸா?
சரி மாமா எங்க?
ஏன் திரும்ப மாட்டீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
போவோமா?
வா, அத்தை எங்கே போயிட்டாங்க? அத்தை
அதான் அங்கே போய் எங்கே போனாங்கன்னு தெரியாது.
எங்க போயிருக்காங்க?
கொல்லிக்கு போயிறாங்க.
கொல்லிக்கு.
அவன் அந்த வழியாக தான்
கொல்லிக்கு போயிட்டு தான் வந்துக்கிறாங்களே.
கொல்லிக்கு போயிட்டு தான் வந்திருப்பாரு அவரு.
தண்ணி கட்டிட்டு அந்த வழியாக தான் போனாங்க.
ஃபோன் வச்சிருக்காங்களா?
இல்லை இல்லை, ஃபோனு எத்தனை போய் கொடுக்க சொல்லி நான் தான் அனுப்பிச்சேன். ஃபோனு இவரெல்லாம் வந்துட்டுக்கிறாரு, அவங்க எங்கன்னு தெரியல.
யார்கிட்ட பேசிக்கிறாங்கன்னு தெரியாது. ரெண்டு கொல்லியும் போய் பார்த்துட்டு அப்புறமா தான் பயணம் பண்ணணும்.
அண்ணி என்ன பேச மாட்டீங்களா?
புரியுதா? நேரா வேறு இல்லை. அது
வீடியோக்கு போஸ்ட் போடுங்க யூடியூப் சேனலுக்கு.
சரி வா வா, டைம் ஆகுது, வா, எடுத்து வச்சுட்டு.
வாங்கப்பா.
ப்ரோ வந்து
மழை
அது எங்கே இருக்குது?
சர்ப்ரைஸ் விசிட் வச்சிருக்கிறாரு தீபாவளி சீர் செய்யறதுக்காக.
சீரை சின்ன பொண்ணு போய் இடத்துல வீட்டாண்டி நட்டு வச்சு
அண்ணியும் என்னன்னு தெரில, அண்ணி வந்து உருன்னு இருக்கிறாங்க, என்னன்னு தெரில.
சின்னவங்க வீட்டில் இருக்குதான்.
வீட்டாண்டி நட்டு வச்சு செடியை செம்பருத்தியை நம்ம என்ன நம்ம எடுத்து இங்கே கிழக்கு எங்கள் மச்சான் வச்சுருந்தாங்க.
ஓ ஆ ஆ ஆ ஆ ம்.
பாசமலர், பிக் பாசமலர்
இன்னொரு வாட்டி வரும்போது நான் ஃபோன் பண்ணுறேன், எடுத்துட்டு வந்து வைங்க.
ஆ ஆ
சீர் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க சர்ப்ரைஸாக. வீடியோ பார்க்கலாமா?
பசுமையாக ஒன்றும் கிடையாது.
நான் போயிட்டு அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
காட்டியமாக தான் தழை வெல்லம்.
சீர் கொடுப்பாங்க. சீர் வந்து எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காங்க அண்ணி.
ஆமாம்,
அண்ணி ஆய் சொல்லுங்க.
சரி, நீ வந்துட்டீங்களா?
அண்ணா வந்து கால் வலி, அதனால் உக்காந்துட்டு இருக்கிறாரு.
சரி சரி, ஆ சரி சரி, நான் கிட்ட வந்து ஃபோன் பண்ணுறேன்.
இளைஞத்துக்கு போக முடியல
இறங்கத்துக்கு போக முடியலையா?
அதான் 40 ரூபா கொடுத்தாரு.
சில பல காரணத்தினால.
ஆ
என்
ஆ
ஆ
தம்பி பொண்ணை போய் பார்க்கணுன்னா இருந்தாலும் அந்த இடைஞ்சத்துக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கேன்.
சரி, இப்போ வந்திருக்காரு. அவர் கேட்டு பார்க்குறேன், வேறு யாருனா தரணுமா?
சூழ்நிலையில் இருக்கிறாங்க சில பேரால்.
அப்பா வராரு வராரு வராரு, அப்பா வராரு, கூப்பிட்றாரு.
அவங்களுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஈவினிங் வருவாங்க, நாங்கள் எங்கள் பாப்பாவுக்கு கொடுத்துருவோம்.
ஆ சரி.
அப்படிதானேண்ணா?
ஆமாம், என் தம்பி பொண்ணுக்கு சேர்த்து வாங்கிக்கிறேன்.
ஆ ம் மிஸ் you Rashmika.
Rasu hi.
Vicky வந்து அவங்க மாமாலாம் வந்துருக்காங்க. அவுத்து விட சொல்லி ஒரே இடம் அவுத்து விடலன்னொன்னே அங்கே போய் உக்காந்துட்டாரு. எல்லாம் ரெடி ஆகின்னு இருக்கும். அண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. அண்ணி என்னன்னு தெரில, டல்லாகவே இருக்கிறாங்க. என்ன காரணம்?
உடம்பு சரியில்லப்பா.
உடம்பு சரியில்லை. எப்போ நான் தான் சொல்லுவேன், இன்னைக்கு எங்கள் அண்ணிக்கு உடம்பு சரியில்லையா?
அவங்களோட இதுவாகவே நான் இது பண்ணிட்டேன்.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க எங்களுக்காக. சீர் வந்து ஆ நீ வீடியோ கண்டினியூ பண்ணுவாங்களா? செல்ஃபி தான் எடுக்கணுமா?
ம், ரெண்டு பேரும் இங்கே பாருங்க. ம், சரி, கட் பண்ணிக்குவா.
வந்து யாரும் எடுக்காத காரணத்தினால நாங்களே வந்து வீடியோ சுற்றி முற்றி எடுத்துக்கிறோம். சரிங்களா? சென்னையிலேருந்து வந்திருக்கிறார் ப்ரோ.
எங்கள் அத்தை மிஸ்ஸிங்.
அத்தை வந்து மிஸ்ஸிங்கா, அவருடைய ஃபேவரேட் ராசு மிஸ்ஸிங்கா இருந்தாலும் பரவாயில்ல,
எங்க ராசும் மிஸ்ஸிங்.
அப்படியே ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
இன்னொரு வாட்டி பார்த்துக்கலாம்.
என் குடும்பத்தில் எல்லாரும் மிஸ்ஸிங்.
எங்கே போயிடறாங்க கண்டுபிடிச்சி கொடுங்க.
ஜெய் விஷ்ணுவா.
வை.
ரொம்ப சந்தோஷம். இவரும் ரெடி ஆயிட்டாரு. ப்ரோ மாமா இருக்கும்போதே சீர் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கிறாரு. பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு.
சென்னையில் பரீட்சை.
பரீட்சை நடந்துனுக்குது. மழை வேற ஒரு பக்கம். நாங்கள் என்னன்னு தெரில, எல்லாமே பிங்க்கு பிங்காகவே இருக்கும். மாமனார் கூட பிங்காக தான் இருக்கிறாரு போலக்குது. அது தெரியுதா? எல்லாமே பிங்க். இவர் மட்டும் தான் எல்லோ இருக்கிறாரு.
இதெல்லாம் எதர்ச்சியா நடந்தது சார்.
இதெல்லாம் எதர்ச்சியாக, நிஜமாலுமே எதர்ச்சியாக தான் நடந்தது, சொல்லி வச்சு கிடையாது. அப்படி தானேண்ணா? அப்படிதான்.
ம் பாய்.
என்ன ஒன்று, சென்னையிலேருந்து பூ வாங்கிட்டு வரல, அதான் நான் ரொம்ப வருத்தப்படுறேன். வேலூர் பூ இது, சென்னை பூனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும்தான் மிஸ்ஸிங். மற்றபடி எல்லாம் காலையிலேயே சொல்லாம கொள்ளாமல் வந்திருக்காங்க.
காலையிலே வந்ததுனால வாங்க முடியல.
இவங்களை என்ன பண்ணலாம் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
அண்ணி தேவி கேட்டேன்னு சொல்லு, தரணி கேட்டேன்னு சொல்லு, எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லு, சரியா?
பாய் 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 பாய்.
பாய் பாய். அதுக்குள்ள வா, இன்னும் சாப்பிடல, எதுவுமே பண்ணல, அதெல்லாம் முடியாது. கொஞ்சம் கொஞ்சம்
இன்னும் ரெண்டு இடத்துல கொடுக்க வேண்டியது இருக்குது.
இன்னும் 2 இடத்துல கொடுக்க வேண்டியது இருக்கா, அதனால் போகிறேன்றாரு.
டைம் ஆயிடுச்சு.
நீங்களே நான் கேளுங்க.
இன்னைக்கு காலையில இவ்வளோ சந்தோஷம்.
அது எத்தனை டேக்கு? அது வந்து லைட் இல்லாதனால மறுபடியும் ரிப்பீட் பண்ண சொன்னேன்.
அப்படியே ஒரு டேக்கு நிற்க வச்சு, நிற்க வச்சு அது கட் பண்ணிடு.
அதான் சரி, பாய் பாய் பாய்.
பாய் பாய். அண்ணா கிளம்பிட்டாரு, டைம் இல்லை.
சரி போய்ட்டு வாங்க.
சரி சரி, பாய் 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 பாய்.
மாமா எங்கே போயிட்டாரு?
டைம் 10 ஆக போகுது.
டைம் 1 மணிக்கா போயிடுமா?
சாப்பிட்டு இருந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும். சாப்பிடவே இல்லை, அப்படியே கிளம்புறாங்க. வழி அனுப்புறதுக்காக மாமனார் அங்கே உட்காந்து இருக்கிறாரு.
மேட்சிங் மேட்சிங் எல்லாமே.
ப்ரோ கார் எடுத்துகிட்டு வந்துருக்கிறாரு. கிளம்பிட்டாங்க. நம்ம வீட்டு மாப்பிள்ளையும் வழி அனுப்புறதுக்காக வந்துட்டாரு.
ஒரிஜினல் எடுத்துக்கோ.
எதுக்குமே ஒரிஜினல் எடுத்துக்கணும்.
தனிஷ்கா மித்துன்காரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அவங்களுக்கும் exam.
Bye bye bye
Bye bye bye bye bye. அண்ணியும் கிளம்பிட்டாங்க, அண்ணாவும் கிளம்பிட்டாரு. சர்ப்ரைஸ். பாய். பத்திரம் பத்திரம்.
bye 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 bye.
பாய் பாய். போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
சரிம்மா.
பாய் பாய். கிளம்பிட்டாரு அண்ணாவும். அண்ணா வந்தாங்க, கடகடன்னு சீரை கொடுத்தாங்க, கிளம்பிட்டாங்க. சென்னையில் வேறு மழை பெஞ்சிட்டு இருக்கான். சரி நெக்ஸ்ட் டைம் வரேன், மாமா இருக்கும்போதே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டாங்க அண்ணாவும் அண்ணியும். பசங்க எல்லாமே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, எல்லாரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது. நேற்று வந்து எங்கள் பெரியப்பாவுக்கு வந்து 5வது வருஷம் சாமி கும்பிட்டது.
எங்கள் பெரிய நாங்கள் நல்லா இருக்கணும் மனசார நினைக்கிற ஒரே ஜீவன் யாருன்னு கேட்டிங்கன்னா எங்கள் பெரியப்பா மட்டும்தான். நான் இப்போ சில பல ரீசனுக்காக எல்லாம் பேசாமல் எல்லாம் இருந்ததா கூட இந்த சுச்சுவேஷனில் கூட நாங்கள் நல்லா இருக்கணும்னு தான் எங்கள் பெரியப்பா நினச்சிருப்பாரே கண்டி தப்பாக ஒரு போதும் வேறு மாதிரி நினச்சிருக்க மாட்டாங்க. எங்கள் பெரியப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். போக முடியல, நேற்று கூப்பிட்டாங்க, போக முடியல. பார்த்தா அண்ணாவே சர்ப்ரைஸாக வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். எங்கள் பெரியப்பா மாதிரியெல்லாம் ஒரு ஆள் பார்க்கவே முடியாது. உண்மையாலுமே நல்ல ஒரு மனுஷன். நல்ல நல்ல மனுஷனுங்களை தானே சீக்கிரமாக ஆண்டவன் வந்து கூட்டிகிட்டு போயிடுவான். என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிஜமாலுமே அந்த ஒரு மாதிரி ஒரு மனுஷன் வந்து எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பார். கஷ்டம்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, சிரிச்சே அந்த கவலை எல்லாமே போயிடும். எங்கள் பெரியப்பா கூட இருந்தோம்னா. எங்கள் பெரியப்பா வந்தாருன்னா நாங்கள் அப்படி இருப்போம். இன்னைக்கு அதெல்லாமே மிஸ் பண்ணுறோம். மிஸ் you பெரியப்பா. கண்டிப்பாக நாங்கள் சாகிற வரைக்கும் நினச்சிட்டு தான் இருப்போம். எங்களை விட்டு போனாலும் சரி, என்ன பண்ணுறது, அதெல்லாம் மறக்க முடியாது, மாற்ற முடியாதுல்ல. என்றைக்குமே எங்கள் பெரியப்பா தான். சரிங்களா? பாய்.